Hello everyone, welcome back to our channel. Munnar ட்ரிப்போட last day. அங்கேருந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம் அப்படின்னு நினச்சாலே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. காலையில் ரூமை செக் அவுட் பண்ணுறப்பே ஒரே ஃபீலிங்காக இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்ம டே ரொட்டீனுக்கு வரணும், நம்ம பிஸ்னஸ் இருக்குது அப்படின்ற திங்கிங் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த 4 நாள் ட்ரிப்பு எப்படி போச்சுனே தெரியல. இன்றைக்கி ஃபைனல் டே ட்ரிப்பில் நம்ம என்னெல்லாம் சுற்றி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி வீடியோவில் காட்டுறோம். எங்கள் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.
കാറ്റും പുളകങ്ങൾ ഇഴനെയ്തൊരു കുഴലൂതിയ പോലെ
இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு. இந்த டேல நம்ம பிளான் பண்ணியிருக்கிற ஒரே பிளேஸ் இது மட்டும்தான். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு பஸ்ஸு வந்து 6 o'clock, 5:15 இல்லைன்னா 5:30க்கு நம்ம வந்து ரிப்போர்ட் பண்ணிடணும். 6 o'clock ஷார்ப்பாக பஸ் எடுத்துருவாங்கன்னு சொன்னால இது ஒரு ஸ்பாட் பார்க்கறதுக்கு தான் நம்மளுக்கு டைம் இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். காலையில் ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம ரூம்லேருந்து வரதுக்கு ஒரு 2 hours ஆச்சு. வந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம கீழே செக்இன் முடிச்சுட்டு அந்த பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. மேலே வரப்போ நிறைய பிளேசஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டே வந்தோம். வந்துட்டு ஒரு சூடாக நல்லா அந்த மிஸ்டிக் இருக்கும் டீ குடிச்சிட்டு பாப்பா ஒரு கேக் கேட்டிருந்தா அவளுக்கும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கே வந்து நிறைய குட்டி குட்டி இடம்லாம் இருந்தது, ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நிறைய ஸ்பாட் இருந்தது. அதெல்லாம் வியூ பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்றப்போ ஒரு ஆட்டுக்குட்டி நம்மளை பார்த்து பக்கத்தில் வந்தது. அது க்ரௌடை பார்த்துட்டு வேகமாக இறங்கி வந்தது.
മലരേ നിന്നെ കാണാതിരുന്നാൽ മിഴിവേകിയ നിറമെല്ലാം മായുന്ന പോലെ അലിവോടെന്നരികത്തിന്നണയാതിരുന്നാൽ
கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி மேலே நடந்து போயிட்டுருக்கோம். இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் கிளிப்பிங்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். அங்கே இருக்கிறது வரையாடு, அது மாதிரி சின்ன சின்ன இடங்கள் மட்டும்தான் அங்கே. ஸோ அந்த வரையாடை தொடணும்னு நினைக்கிறப்ப அது தவி பயந்து ஓடிடுது. ஒரே ஒரு வரையாடை எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு வரையாடு மட்டும் போஸ்ட் கொடுத்துச்சு. அது கூட மட்டும் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துட்டு இது பண்ணும். வரையாடை வந்து டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டே இருந்தாங்க. நம்ம கை தான் சும்மா இருக்காது, நமக்கு வரையாடை பார்த்த உடனே ஏதோ ஒரு அபூர்வமாக ஒன்றை பார்க்கணும்னு நினச்சிட்டு ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்காக பக்கத்தில் துரத்தி துரத்தி போயிட்டு இருந்தோம். ஆனால் அது நம்மளை பார்த்தோன்னே கொஞ்சம் பயந்துருச்சு, பயந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. அதை டிஸ்டர்ப் பண்ணுறது தப்பு தான், பட் இருந்தாலும் நம்ம மனசு அப்படி தானே, ஏதோ ஒன்று பார்க்குறப்ப மானையோ முயலையோ பார்த்தா டச் பண்ணி தானே ஃபஸ்ட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். மேலேருந்து இது ரொம்ப ஹைட்டு, அங்கேருந்து ஒரு வரையாடு வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கு. டைலாக் கூட வரும்ல, வரையாடு கூட எட்டி பார்க்க பயப்படும், நீ எட்டி பார்த்துட்டியே அப்படின்னு ஐஸ்வர்யா ராயை பார்த்து சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு வரையாடு தூரத்துலேருந்து மேலேருந்து எட்டி பார்த்துச்சு. அங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு பாப்பா கூட வீடியோஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே சுற்றி பார்க்க முடியல, ஏன்னா நல்லா சில்லுன்னு வேறு இருந்தது. மழையும் வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தாங்க. ஒதுங்கிறதுக்கு பெருசாக இடம் இல்லை, ஃபுல்லாகவே ஓப்பன் ஸ்பேஸ் தான். கொஞ்சம் தள்ளி தள்ளி போனால் மட்டும்தான் சின்ன சின்ன இடத்துல வந்து கூரை மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வேண்டிய அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்புறோம்.
அருவியிலேருந்து டேரெக்டாக இங்கே தண்ணி வரும் ஒரு பைப் வழியாக அப்படின்னு சொல்லி நான் அந்த தண்ணி நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். மினரல் வாட்டரை விட நிஜமாக வந்து அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருந்தது. அந்த தண்ணியை குடிச்சிட்டே இருக்கணும்னு தோணுச்சு. ஒரு பாட்டிலில் வேறு நான் ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்தது தண்ணி குடிச்சிட்டு. இதுதான் லாஸ்ட் இடம், நம்ம Eravikulam view point last place இதுதான். இங்கேயும் நிறைய வீடியோஸ் ரீல்ஸ்லாம் எடுத்தோம். அங்கேருந்து அப்படியே ரிட்டர்ன் கிளம்பி வரப்போகிறோம்.
കുളിരേകും കനവെണ്ണിൽ കതിരാടിയ കാലം, മനതാരിൽ മധുമാസം തളിരാടിയ നേരം, അകമരുവും മയിലിണകൾ തുയിലുണരും കാലം, എന്നകതാരിൽ അനുരാഗം പകരുന്ന യാമം, അഴകേ അഴകിൽ തീർത്തൊരു
ரிட்டன் வரப்போ சரியான மழை. நல்ல வேளை கூட கையில் வச்சுருந்தோம். இறங்குறதுக்கே இடமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அந்த மலையோடு சேர்ந்து நடந்துகிட்டு இறங்கி வந்துட்டு இருந்தோம். ஆனால் அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஃபீலை டேரெக்டாக ஃபீல் பண்ணவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அந்த மலையோட அந்த சின்னஸோட அந்த மிஸ்டோட அந்த இதெல்லாம் நடந்து வரப்ப அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. நிஜமாலுமே இயற்கையோடு சேர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணுறது ரொம்ப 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 நல்லா இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம முதல்ல சூஸ் பண்ணுற இடம்னு பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனாக தான் இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட மைண்ட் எல்லாத்தையும் மாற்றிடுது. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக வந்து எனக்கு இந்த மூணார் ட்ரிப் வந்து கொடுத்துச்சு. யாராவது வந்து மூணார் போகிறீங்க இல்லை ஹில் ஸ்டேஷன் போகிறீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க் டென்ஷன் எல்லாத்தையும் விட்டுருங்க. அங்கே போய் இந்த இயற்கையை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அங்கேருந்து கீழே இறங்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா மணி ஒரு 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு அக்கா கீழே வந்து அந்த பிரெட் ஆம்லேட் கடை வச்சுருந்தாங்க. சச் ஸ்வீட் பர்சன் ஆக்சுவலாக. இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ அந்த அக்கா சும்மா பேச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அக்கா கிட்ட பேசுகிறப்ப சொன்னாங்க, என் பொண்ணு வந்து மும்பையில் டாக்டராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்கள பார்த்தா ரொம்ப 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 எளிமையாக இருக்காங்க. நம்ம பார்த்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருந்தாங்க, நல்லா பேசினாங்க. அவங்களோட பையன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனியில் வந்து மேனேஜராக இருக்காராம். அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எலிஃபண்ட் வாட்சராக இருக்காங்க. இந்த வேலை பார்த்து தான் நாங்கள் 2 பசங்களையும் பெருசாக படிக்க வச்சோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கூட ஒரு ஹெட் வெயிட் இல்லை. அவங்க நம்ம வீடியோ எடுக்கிறப்ப நம்ம கூட சேர்ந்து நிறைய பேசிட்டு நிறைய வீடியோஸ்லாம் எடுக்கிறப்ப நிறைய கதைலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து வர்றதுக்கு நிஜமாக மனசே இல்லை. நம்ம பார்த்த ஆளுங்களா இருக்கட்டும், நம்ம பார்த்த இடமா இருக்கட்டும், எல்லாமே வந்து மனசை ரொம்ப கவர்ந்துருச்சு. இந்த ட்ரிப்பை நல்லபடியாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணது, எல்லா பிளேஸ்க்கும் போனது, எல்லாத்துக்கும் கார்த்தியோட சப்போர்ட்டும் ரொம்ப இருந்தது. அங்கேருந்து கீழே எல்லா ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு இட்லி ஹில்ஸில் லாஸ்ட்டாக நம்மளோட ட்ரிப்பை முடித்தோம். இட்லி ஹில்ஸில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் டீ தூள், ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவையான சாக்லேட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நான் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்த பார்த்தா தெரியும், என்னோட ஜாக்கெட்டையும் என்னோட சாக்லேட்டையும் வந்து மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோட ஜாக்கெட் வந்து யூஎஸ் போனப்போ முத முத வாங்கின ஒரு ஜாக்கெட். அது எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டு. மூணாரில் போனதில் என்னோட ஜாக்கெட்டும் போயிடுச்சு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்கணும்னு நினச்சிருந்த சாக்லேட்ஸும் போயிடுச்சு. இங்கே இருக்க சாக்லேட் கடைசியாக வந்து கார்த்திக் கிளம்புறப்ப வாங்கி கொடுத்தாரு பாப்பாக்கும் எங்களுக்கும். யாருக்காவது மூணார் ட்ரிப்பு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், கார்த்தியோட நம்பர் கொடுக்குறோம். நல்ல டிரைவர், நல்ல இடத்தெல்லாம் சுற்றி காட்டுவார். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ட்ரிப்பு அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. அங்கேருந்து கிளம்ப மனசே இல்லாமல் கிளம்பி வந்துட்டேன், அதுதான் உண்மை. இந்த ட்ரிப்பு எங்களுக்கு ஒரு பெரிய memories. Stay connected. Tata, bye bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.